எழுமலை அரசு பள்ளியில் இந்திய அரசியலமைப்பு தினம் கருத்தரங்கு நடைபெற்றது. மதுரை மாவட்டம் எழுமலை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இந்திய அரசியலமைப்பு தினத்தை முன்னிட்டு மனித உரிமைகள் மற்றும் கடமைகள் என்ற சிறப்பு கருத்தரங்கு தலைமை ஆசிரியர் தனபால் முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் முதுகலை பொருளியல் ஆசிரியர் முருகேசன் வரவேற்புரை ஆற்றினார். இந்த நிகழ்ச்சியில் ஓய்வு பெற்ற நீதிபதி சடையாண்டி கலந்து கொண்டு பேசும்பொழுது மனித உரிமைகள் மற்றும் கடமைகளை பற்றி மாணவர்கள் புரியும் வண்ணம் சிறப்பாக பேசினார். மாணவர்கள் மனித உரிமைகளையும் கடமைகளையும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதேபோல் தங்களது கடமைகளை பொறுப்புடன் செய்ய வேண்டும். அப்பொழுது தான் ஒரு நல்ல வளர்ந்த சமுதாயத்தை உருவாக்க முடியும் என்று மாணவர்களுக்கு அறிவுரை கூறினார். உதவி தலைமை ஆசிரியர்கள் ராமகிருஷ்ணன் மற்றும் குணசுந்தரி, முதுகலை புவியியல் ஆசிரியர் வீரவேல், பட்டதாரி ஆசிரியர்கள் சண்முகராஜன், தமிழரசி மற்றும் முத்துக்குமார் வாழ்த்துரை வழங்கினார்கள். முதுகலை வரலாறு ஆசிரியர் செந்தில்குமார் நன்றியுரை கூறினார். முதுகலை தாவரவியல் ஆசிரியர் மணிக்குமார் தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சியின் இறுதியில் ஆசிரியர்களும் மாணவர்களும் அரசியலமைப்பு சட்டம் உறுதிமொழி எடுத்தார்கள்.
பார்த்த இடத்திலே படிக்க வைத்திருக்கலாம். அந்த வாய்ப்பு வசதி இருந்த போதும் என் மகளை இதே பள்ளியில் படிக்க வைத்து அவள் இன்று ஒரு நல்ல வேலையில் இருக்கிறாள். அவள் படித்தது மட்டுமல்ல, இந்த பள்ளியிலே முதல் மாணவியாக இருக்கிறாள். எதற்கு சொல்லுகிறேன் என்றால், நம் மண் அரசு பள்ளி, நம்முடைய பள்ளி, நாம் இதில் படித்து பெருமைப்பட வேண்டும். நம்மளுடைய ஒழுக்கமும் நம்மளுடைய நடவடிக்கையும் நம்முடைய கல்வி அறிவும் உயர வேண்டும். அதுதான் நமது நோக்கமாக இருக்க வேண்டும் என்று உங்களை மனம் நிறைந்த கனிவான அன்புடன் கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் விடை கூறி விடைபெறுகிறேன். நன்றியுடன் விடைபெறுகிறேன். வாழ்க. ஆங்கிலேயர்களுடைய விதிமுறைகள் தான் நம்மளை கட்டுப்படுத்தும். 1947 நாம் சுதந்திரம் பெற்றோம். சுதந்திரம் பெற்ற பின்பு ஒரு குடியரசு நாடாக பிரகடனப்பட்டது 1952. ஒரு வீடு நாடாக இருக்கட்டும், கிராமமாக இருக்கட்டும், ஊராக இருக்கட்டும், அந்த வீட்டில் யார் தலைமை, எவ்வாறு தலைமை வகிக்க வேண்டும், எவ்வாறு பணியாற்ற வேண்டும், எவருக்கு எவருக்கு என்ன பொறுப்புகள், என்ன உரிமைகள், என்ன கடமைகள் என்பதை நிலைநிறுத்தினால்தான் அந்த வீடும் கிராமமும் நகரமும் நாடும் வாழும். அது மாதிரி நாம் 1947 சுதந்திரம் அடைந்த போதிலும் நம்மளுடைய நிர்வாகத்தை, நம்மளுடைய ஆளுமையை, நம்மளுடைய திறமையை எவ்வாறு வெளிப்படுத்த வேண்டும், நமக்கு என்னென்ன கடமைகள் உள்ளது, என்னென்ன உரிமைகள் உள்ளது, நாம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதுதான் அப்போது முக்கிய ஒரு பிரதான பிரச்சனையாக இருந்தது. அந்த காலகட்டத்திலே தான் தமிழாசிரியர்கள் கொடுத்தது போல் அரசியல் தீர்மான நிர்ணய குழு ஏற்படுத்தப்பட்டது. அதில் பிரதமர் மற்றும் ராஜேந்திர பிரசாத் போன்ற குடியரசுத் தலைவர்கள், அதில் மிகவும் முக்கிய பங்கு வகித்தவர் டாக்டர் அம்பேத்கர் சாஹிப் அவர்கள். அரசியல் அமைப்பு சட்டம் என்பது இறையாண்மை சட்டம் என்றும் சொல்லுவார்கள். அதற்கு மாற்றுப்பெறாக இறையாண்மை சட்டம் என்றால் அதற்கு உட்பட்டுத்தான் அனைத்து வித நிர்வாகம், அரசியல் அமைப்பு, மற்ற மற்ற நீதி பரிபாலனம் எல்லாம் அமைந்திருக்கிறது. நேரம் கூடிக்கொண்டிருக்கிற காரணத்தினால் நான் ஒரு விரிவான விளக்கத்தை கூட ஒரு தனியாக நாள் எடுத்து வகுப்பு நடத்த தயாராக உள்ளேன். நீங்கள் எல்லாம் ஆசைப்பட்டால், விரும்பி கேட்டால். சுருக்கமாக சொல்கிறேன். அரசியல் அமைப்பு என்பது பல பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 10 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு பகுதியிலும் அது என்னென்ன என்னென்ன கடமைகள், என்னென்ன உரிமைகள் என்பது. மேலிருந்து வாரியாக சொன்னால் அரசியல் அமைப்பு சட்டத்தின் கீழ்தான் நமது நாடாளுமன்றமும் சட்டமன்றங்களும் வருகின்றன. அரசியல் அமைப்பு சட்டத்தின் கீழ்தான் மாநில அரசுகளுக்கு என்ன உரிமைகள், மத்திய அரசுக்கு என்ன உரிமைகள் என்பது விளக்கப்பட்டுள்ளது. அரசியல் அமைப்பு சட்டத்தின் கீழ்தான் கல்வியை பொறுத்தவரை கூட மத்திய அரசு எதை எடுத்துக்கொள்ள வேண்டும், மாநில அரசு எதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது. அந்த சட்டங்கள் விதிகளிலே எவர் மீறினாலும் அந்த மீறுதலுக்கு உட்பட்டு அதை கேட்கக்கூடிய நபராக இந்திய உச்ச நீதிமன்றம் அமைந்துள்ளது. இந்த அரசியலமைப்பு சட்டம் என்பது சாதாரணமல்ல. உலகிலே கிட்டத்தட்ட 350 நாடுகளோ 370 நாடுகளோ இருக்கிறதா கேள்விப்படுகிறேன். அந்தந்த நாடுகளுக்கு ஒரு தனியான ஒரு அமைப்பு இருக்க வேண்டும். நான் உங்கள் முன்பு உடல் ரீதியாக உங்கள் முன் நின்று கொண்டிருந்தாலும் என் எண்ணங்களும் என் சிந்தனைகளும் கிட்டத்தட்ட 60 ஆண்டுகளுக்கு பின்னோக்கி சென்று கொண்டு விட்டது. ஒரு பிளாஷ்பேக் என்பது போல் என்னுடைய நினைவாற்றலின் அடிப்படையாக இந்த பள்ளியினை அப்படியே வள வந்து பார்க்கிறேன். அதற்கு முன்னதாக இந்த வாய்ப்பினை அளித்த என் அன்பு ஆசிரியர் பெருமக்களுக்கும் தலைமை ஆசிரியருக்கும் ஆசிரியர்களுக்கும் கண்மணி போன்ற மாணவ செல்வங்களுக்கும் என் தலை வணங்கிய வணக்கத்தினையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, அரசியல் அமைப்பு சட்டம் என்பது பற்றி பேச முற்படுகிறேன், ஆசைப்படுகிறேன். ஆனால் உங்களுடைய வகுப்பு நேரம் சிறிது காலதாமதமாக இருந்தாலும் இது ஒரு அரசியலமைப்பு சட்டம் என்பதனை ஒரு 10 நிமிடங்கள் எடுத்துக்கொள்வதில் தவறில்லை என்ற காரணத்தினால் உங்களுடைய இறை வணக்கத்திற்கு பின்பு இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்ட போதிலும் வகுப்பு ஆரம்பிக்க வேண்டிய காலம் 10 மணி என்பதால் மிக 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 குறைவாக பேசிக்கொள்கிறேன். அதுவரை பொறுமை காக்க வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் பள்ளி சிறார்கள், உங்களுடைய வாழ்க்கையினுடைய எண்ணங்கள், உங்களுடைய கனவுகள், உங்களுடைய முற்போக்கு சிந்தனைகள் எவ்வாறு இருக்கும் என்று உறுதிபட கூற முடியாவிட்டாலும் அவைகள் நிச்சய வளமான கற்பனையாகத்தான் இருக்கும். சுமார் இங்கிருக்கின்ற 640 650 மாணவர்களில் ஒவ்வொருவருடைய எண்ணங்களும் ஒவ்வொருவராக வரும். இதே இடத்தில் 1961 நான் 6ஆம் வகுப்பு மாணவனாக இருந்தபோது ஒரு இறைவணக்கம் பாடப்பட்டது. அப்பொழுது ஒரு மாணவன் ஒழுக்க சீர்கேடான செயலை செய்துவிட்டான் என்ற காரணத்திற்காக அவனுக்கு இந்த இறைவணக்கத்தின் முன்பே நிறுத்தப்பட்டு அவனுக்கு பிரம்படிகள் என்ற தண்டனை கொடுக்கப்பட்டது. அது நடந்த காலம் 1961. அது இன்றும் என் நினைவில் விட்டு அகலவில்லை. ஏனென்றால் காலங்கள் வேகமாக ஓடிக்கொண்டிருந்த போதிலும், கலாச்சாரங்கள் வளர்ந்து கொண்டிருந்த போதிலும், மனித கண்டுபிடிப்புகள் இன்னும் விண்ணை நோக்கி சென்று கொண்டிருந்த போதிலும், மனித மனங்கள் மட்டும் ஏனோ சில நேரங்களில் அந்த அளவிற்கு வளர்ச்சி பெறவில்லையே என்ற ஆழ்ந்த வருத்தத்தினை உங்களிடம் பதிவு செய்து கொள்கிறேன். மனம் வளரவில்லை என்றால் நீங்கள் வளர்ச்சி அடையவில்லை என்று சொல்லவில்லை.
இந்தியாவை இறையாண்மை வாய்ந்த சமத்துவ மதசார்பற்ற மக்களாட்சி குடியரசாக அமைக்கவும், அதன் குடிமக்கள் அனைவருக்கும் சமுதாய, பொருளாதார மற்றும் அரசியல் நீதியும் சிந்தனை சுதந்திரமும் அதன் வெளிப்பாட்டு சுதந்திரமும்
அதன் வெளிப்பாட்டு சுதந்திரமும் நம்பிக்கைகளையும்
நம்பிக்கைகளையும் கைக்கொள்ளும் சுதந்திரமும்
கைக்கொள்ளும் சுதந்திரமும் எதன் மீதும் ஆழ்ந்த பற்றுறுதி கொள்ளும் சுதந்திரமும் வெளிப்பாட்டு சுதந்திரமும் வாழ்நிலையும் வாய்ப்பினையும் சமத்துவமும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்கச் செய்யும் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும்,
எதன் மீதும் ஆழ்ந்த பற்றுறுதி கொள்ளும் சுதந்திரமும் வெளிப்பாட்டு சுதந்திரமும் வாழ்நிலையும் வாய்ப்பினிலும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்கச் செய்யும் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும், தனி ஒருவரின் மாண்புக்கும்
தனி ஒருவரின் மாண்புக்கும் நாட்டின் ஒருமைக்கும் ஒருமைப்பாட்டிற்கும் உறுதியளிக்கும் சகோதரத்துவத்தையும் அவர்கள் அனைவரிடையே வளர்க்கவும் உறுதியோடு தீர்மானிக்கப்பட்டு நம்முடைய அரசியலமைப்பு நிர்ணய சபையில்
நாட்டின் ஒருமைக்கும் ஒருமைப்பாட்டிற்கும் உறுதியளிக்கும் சகோதரத்துவத்தையும் அவர்கள் அனைவர்களிடையே வளர்க்கவும் உறுதியோடு தீர்மானிக்கப்பட்டு நம்முடைய அரசியலமைப்பு நிர்ணய சபையில் இந்திய அரசியலமைப்பை ஏற்று
இந்திய அரசியலமைப்பை ஏற்று
சட்டமாக இயற்றி நமக்கு நாமே வழங்கிக் கொள்கிறோம்.
சட்டமாக இயற்றி நமக்கு நாமே வழங்கிக் கொள்கிறோம்.
நன்றி.